புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞருடைய ஆசீர்வாதத்துடன் எடப்பாடிய நல்லாசியுடன் ஒரு மகத்தான ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது தமிழகம் முழுவதும் இன்றைக்கு எங்கு சென்றாலும் மக்களும் தொண்டர்களும் விரும்பும் ஒரு கூட்டணியாக மக்கள் போற்றும் ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது இந்த மதுரை முதல்ல நான் வந்து என் கணவரை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புறேன் என்றாலே மதுரைக்காரர் என்றாலே அதற்கு அடையாளமானவர் கருப்பு எம்ஜிஆர் கலைஞர் கேப்டன் நான் எப்பொழுதுமே இந்த உலகத்திலே எந்த கண்ட்ரிக்கு போனாலும் கேப்டனுக்கு மிகவும் பிடித்த ஊர் தான் பிறந்து வளர்ந்த மதுரை எப்பவுமே நான் கேப்டன் கூட தான் வருவேன் ஆனா கேப்டன் இல்லாம இந்த முறை நான் மதுரைக்கு வந்தது எனக்கு மிக பெரிய ஒரு சோகத்தையும் மன அழுத்தத்தையும் எனக்கும் தெரியல என் தாய் குலங்களுக்கு தெரியும் ஒரு கணவர் இல்லை என்றால் அந்த பெண்ணின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை என் தாய் குலங்கள் அறிவார்கள் ஆனால் அண்ணன் நான் வந்து வீட்டுக்கும் கேப்டன் கோயில் தவிர எங்குமே போகாம இருந்தேன் அப்போ அண்ணன் எடப்பாடியார் கூட்டணி அமைந்த பிறகு என்று சொன்னார் நாற்பது தொகுதிகளுக்கும் நீங்க சென்று பிரச்சாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டார் நானும் அண்ணன் சொன்னதற்கு கூட்டணி தர்மத்தை மதித்து தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதிகளுக்கு சென்று முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்காகவும் ஐந்து தொகுதிகளில் கொட்டும் முரசு சின்னத்திற்காகவும் என்னுடைய பிரச்சாரத்தை முடித்து இன்றைக்கு கடைசி நாளான இன்றைக்கும் கேப்டன் பிறந்த மதுரை மண்ணில சரவணன் அவர்களுக்காக இரட்டை வாக்குகளை கேட்க வந்திருக்கிறேன் உங்கள் வீட்டு மதுரையின் மருமகளாக உங்களை நான் உரிமையோடு இந்த வாய்ப்பை கேட்கிறேன் டாக்டர் சரவணன் நல்ல படித்தவர் பண்பாளர் இளைஞர் நல்ல மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற சேவை மனப்பான்மையோடு உங்களுக்காக உழைக்க அண்ணன் எடப்பாடியார் நல்ல ஆசியுடன் ஒரு நல்ல வேட்பாளரை இங்க உங்களுக்காக கொடுத்திருக்கிறார் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்ம போய் பேசணும்னா நமக்கு எல்லா மொழிகளும் தெரியும் ஆனா இவர் யாரு டாக்டர் படிச்சிருக்காரு உங்களுக்கு எல்லாருக்குமே அறிமுகமானவர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்து வெற்றி சின்னமாம் இரட்டை இலை இரட்டை மகத்தான வாய்ப்பை இந்த தேர்தலிலே நீங்கள் அனைவருமே என் தாய் குலங்களும் கழகத்தினரும் அனைவரும் சேர்ந்து தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன் நம்ம சரவணன் வெற்றி பெற்று வந்தால் அவர் மதுரைக்கு செய்ய வேண்டிய சில வாக்குறுதிகள் மிக முக்கியம் தேர்தல் வருவது தொகுதிக்கும் மக்களுக்கும் நம்ம நல்லது செய்யறதுக்காக தான் அதனால சரவணன் வெற்றி பெற்று உங்கள் குரலாக பார்லிமெண்ட்ல அவர் குரல் எதிரொலித்து நமது மதுரை மக்களுக்கு என்ன சித்திரை திருவிழா நடக்கிற நேரத்துல எல்லாமே சந்திக்கிறது மாதிரி இந்த நிகழ்ச்சியில உங்களை நான் சந்திருக்கிறேன் இங்க மதுரை விமான நிலையத்தை உடனடியாக விரிவாக்கம் செய்ய மக்கள் குரலாக டெல்லியிலே நமது வேட்பாளர் உறுதியாக உங்களுக்காக குரல் கொடுப்பார் சுற்றுலா பயணிகள் வருகை எடுக்கப்படும் மதுரை சுற்றி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் விவசாய விளைபொருட்கள் வணிக வளாகம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் மதுரை சுற்றி உள்ள நகரங்களுக்கு மின்சார ரயில் சேவை தொடங்கப்படும் பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படும் மதுரையை தொழில்நுட்ப பூங்கா அமைத்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை உருவாக்கப்படும் எல்லாவற்றை விட மிக முக்கியமாக எம்பி போல ட்விட்டரில் அரசியல் செய்யாமல் ஏற்கனவே இருந்த எம்பிக்கள் மாறே டெலிபோன்லயும் ட்விட்டர்லையும் அரசியல் செய்யாம களத்துக்கு வந்து உங்களுக்காக சேவை செய்து இந்த தொகுதி மக்களை எல்லா விதத்திலுமே அவர்கள் முன்னேற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இருந்த அவர் எம்எல்ஏவா இருந்த காலத்தில் கொரோனா என்கின்ற கொடிய நோய் வந்துச்சு அப்போ அவர் வந்து எல்லா மக்களுக்கும் இலவசமாகவே மருந்து குடி தண்ணீர் போன்ற பல சேவைகளை செய்து அந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் நமது டாக்டர் சரவணன் அவர்கள் செய்த சேவையை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது ஒரு எம்எல்ஏவாகவே அவர் செய்தார்னா ஒரு எம்பி ஆக ஜெயிக்கும் போது விஷயங்களை திட்டங்களை டாக்டர் சரவணன் கொண்டு வருவார் டாக்டர் சரவணன் மக்களுக்கு மருத்துவ உதவி குழந்தைகளுக்கு இலவச இருதய சிகிச்சை மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுவை சிகிச்சை கல்வி உதவி இது போன்ற பல விஷயங்களை தனது சொந்த செலவிலே செய்திருக்கார் அதே மாதிரி அவர் எம்எல்ஏவா இருந்த காலத்தில் மணல் கடத்தல் வழக்கு தொடர்ந்து மதுரையில் மணல் கொள்ளையை முற்றிலுமாக தடுத்த ஒரு இளைஞராக நல்ல ஒரு எம்எல்ஏவாக உங்களுக்கு இருந்திருக்கார் கொரோனா லாக்டவுன் வந்த பொழுது ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து மருத்துவ சேவையும் செய்து மக்கள் மனதில் நீங்க இடம் பிடித்தவர் நமது வேட்பாளர் சரவணன் அதனால மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கட்டணமும் அவர் கொடுத்திருக்கிறார் இது மாதிரி பல்வேறு விஷயங்களை சரவணன் செஞ்சிருக்கார் விவகாரத்துல மத்திய அரசை கண்டிக்கும் மார்க்சிஸ்ட் தலைவர்கள் வெங்கடேசன் போன்றோர் இன்னைக்கு புழக்கம் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கிறது ஒன்பது கோடி ரூபாயை நன்கொடையாக மறைமுக ஊழலாக பெற்ற மதுரை மக்கள் சார்பாக நமது வேட்பாளர் சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் ஊழலுக்கு எதிராக பேசும் வெங்கடேசன் லாட்ரி அதிபரை பற்றி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறார் அப்படி உண்மையிலே நீங்கள் நல்ல வேட்பாளராக இருந்தால் உண்மையை மக்களுக்கு சொல்லணும் இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்கும் அப்படின்றதுக்காக வாய்மூடி மவுனியாக இருக்கும் போதே உங்கள் சுயநலம் என்ன என்பது மக்களுக்கு இன்னைக்கு உள்ளங்கை நெல்லிக்கணியாக பட்டவர்த்தமாக தெரிகிறது நீங்க உண்மையிலே ஒரு மார்க்சிஸ்ட்ல ஒரு சிறந்த வேட்பாளர் என்றால் ஊழலை சுட்டி காட்டணும் அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் ஏன் ஐநூத்தி ஒன்பது கோடி இன்னைக்கு லாட்ரியில நீங்க வாங்கினு கேளுங்க யார ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்க இன்னைக்கு மக்களை வந்து ஏமாற்றி ஓட்டு கேட்கிறீர்களே ஊழலை எதிர்ப்போம் சொல்றீங்கள உங்க திமுக தலைவரை இதை பற்றி கேட்கும் திராணி இவருக்கு இருக்கா என்ற கேள்வியை மதுரை மக்கள் சார்பாக கேட்கிறேன் அரசியல் நாகரிகம் பற்றி பேசும் வெங்கடேசன் உதயநிதி போன்றவர் எம்பி எம்எல்ஏ பெண்களை கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு கதிரானந்த் எடுத்துக்கங்க பொன்முடி எடுத்துக்கங்க எல்லாருமே பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுற ஒரு திமுகவை நாம் விஷயம் அதே மாதிரி மீடியாக்களை எல்லாமே இன்னைக்கு வெங்கடேசன் பேசுவார் இந்தி எதிர்ப்பு பத்தி பேசுவார் ஆனா தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்வார் ஆனா சாதாரண மக்கள் பிரச்சனைய அவர் கண்டுக்கிறதே கிடையாது எம்பி நிதியில பதினேழு கோடிதான் நான்கு புள்ளி இருபத்தி நாலு கோடி ரூபாயை மட்டுமே பயன்படுத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்ததாக பொய் மூட்டையை அவிழ்த்து விடும் வெங்கடேசன் அவர்கள் நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் தயாரா என்று வேட்பாளர் சார்பாக நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன் எனவே நீங்கள் அனைவரும் சிந்திக்கணும் வாய்ப்பளிக்கணும் இன்னைக்கு கடைசி நாள் இன்னைக்கு நீங்க அனைவருமே ஆறு மணிக்குள்ள நம்ம பிரச்சாரத்தை முடிக்கணும் நீங்க எல்லாரும் பத்தொன்பதாம் தேதி போய் கட்டாயம் ஓட்டு போடுங்க ஆனா சிந்திச்சு போடுங்க நமது வேட்பாளர் படித்த ஒரு நல்ல வேட்பாளருக்கு உங்க வாய்ப்பை தருவதற்கு வெற்றி சின்னத்திற்கு இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு கொடுத்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன் வெற்றியை தருவீர்களா நமது நமது சரவணனை வெற்றி பெற செய்வீர்களா இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா மகத்தான வெற்றியை தருவீர்களா அனைத்து கருத்து கணிப்புகளும் மதுரையில பாராளுமன்ற தேர்தலில் நமது சரவணன் வெற்றி பெற்று விட்டார் என்கிற கருத்து கணிப்புகள் வருகிறது அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து மகத்தான வெற்றியை நமது சரவணன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்துல நீங்க வாங்கி தரணும் சொல்லி உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்க தலைவர் தெய்வீக பதவி அடைந்த அன்று இந்த மண்ணில் பிறந்த ஆண் குழந்தைக்கு நான் வந்து பெயர் சூட்ட விரும்புறேன் இந்த குழந்தைக்கு கேப்டன் பேரையும் நமது புரட்சி தலைவர் புரட்சி தலைஞர் இருவர் பேரையும் சேர்த்து விஜய ராமச்சந்திரன் என்கின்ற பெயரை இந்த ஆண் குழந்தைக்கு சூட்டுகிறேன் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நூறாண்டு வாழ வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேர் சார்பாக அவரை வாழ்த்துகிறேன்